கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். மரணம் மற்றும் இறப்பு வர்றதுக்கான அறிகுறிகள் என்ன சொல்லலாம். அப்புறமா ஆளாளுக்கு ஆராய்ச்சி பண்ணிப்பீங்க. ஒருவேளை சாவு வந்துருமோ? வீடியோவில் சொல்ல முடியாது, தனியாக என்ன பண்ணிடலாம் சொல்கிறேன். ஆனால் நீங்கள் பயந்துங்க. ஒரு பக்கம் மூக்கில் தொடர்ந்து போனால் செத்துருவீங்க. ஒரே பக்கம் மூக்கில் காற்று தொடர்ந்து போனால் செத்துருவீங்க. எந்த பக்கம் நான் சொல்ல மாட்டேன். எந்த பக்கம் நான் என்ன பண்ண மாட்டேன், சொல்ல மாட்டேன். சொன்ன என்ன பண்ணுவேன்? அப்பப்போ எந்த பக்கம் போகணும்னு அப்பப்போ ஆராய்ச்சி பண்ணிப்பேன். ஆனால் சைன் நம்பர் ஒன்று, ஒரே பக்கத்தில் என்ன பண்ணுக்கா, எந்த பக்கம் நான் சொல்ல மாட்டேன். ரெண்டு சான்ஸ் தான், பூவா தலையா தான். ரெண்டு சான்ஸ் தான். ஒன்று பூவா தலையா தான். தூரத்தில் இருக்கிறவங்க இங்கே இருக்கிற மாதிரி தெரிவாங்க. தூரத்தில் இருப்பாங்க, அவங்க எங்கே தெரிவாங்க? இதோ இங்கே இருக்கிற மாதிரி இருப்பாங்க. இங்கே இருக்கிறவங்க தூரத்தில் தெரிவாங்க. ஆ, புரியல புரியலப்பா. ஆள் இருக்கிற மாதிரிலாம் இல்லை, தூரத்தில் தெரிவாங்க, தூரத்தில் இருக்கிறவங்க கிட்டத்தில் தெரிவாங்க. அந்த சைட்லாம் உங்களுக்கு வந்தால் நீங்கள் என்ன நினச்சிக்க கூடாதுன்னாக்கா செத்துருவோம் நினச்சிக்க கூடாது. கண்டாக்டரை போய் பார்க்கணும். சைன் தான், ஆனால் கண்டாக்டரை போய் என்ன பண்ண பார்க்கணும். ஒரு கால் கண்ணு ரிப்பேராக இருந்தால் என்ன பண்ணுவீங்க? அதான் வாழ நினச்சிங்கன்னா போய் டாக்டரை பாருங்க. செத்துன்னா ஆமா செத்துரும் பொழுது நீங்களே நினச்சிங்கன்னா செத்துருவீங்க. Sign number two. Sign number three, கக்கா போனீங்கன்னா ஈரமா அப்படியே வரும், தல் தல் தல்னு வரும். கக்கா போனீங்கன்னா எப்படி வரும்? தல் தல்னு வந்துடும். சீரா பேண்ட்ற மாதிரி பேண்ட் வந்துடுவீங்க. Sign number three. இப்போ உங்களுக்கு தண்ணியா போச்சுன்னா பேதியா கூட ஆயிருக்கலாம். பேதி ஆகும்போதெல்லாம் செத்துருவோம்னு நினச்சிங்கன்னா நான் என்ன பண்றது? மூணும் சொல்லிட்டேன், இன்னும் கூட இருக்குது சொல்ல மாட்டேன். ஏன்னா அதுல பர்டிகுலராக பாயிண்ட் எல்லாம் இருக்குது. புரிஞ்சிச்சா? காத்து ஒரு பக்கம் போனா, பக்கத்துல இருக்கிறவன் தூரம், தூரத்துல இருக்கிறவன் பக்கத்துல தெரிஞ்சா, கக்கா தனியா போனா, புரியுதா? பேதியா இருக்கலாம், கத்திரியா போயிருக்கலாம், மூக்கட்சன் இருக்கலாம். மூக்கட்சன் இருக்கலாமா இல்லையா? ஆஹ் எனக்கு தெரியாது. செத்துருத்தம் வந்து உங்க இஷ்டம். உண்மையிலேயே நீ செத்துருவேன்னா நான் சொன்ன இந்த விஷயத்துல இருந்து நீ கண்டு வச்சிருவ.
நான் இந்த விஷயம் சொல்கிறேன்ல, கடவுள் உனக்கு வெளிப்படுத்திடுவார். நான் கடவுளோட ஒப்பந்தம் பண்ணி உனக்கு சொல்லித்தரேன், கடவுள் உனக்கு வெளிப்படுத்திடுவார். எந்த பக்கம் போனால் செத்துடுவேன். ஏ புக்கு தேடி கண்டுபிடிச்சி நீ செத்துட்டா நான் பொறுப்பாளி கிடையாது. ஏன்னா மனசால கூட ஒரு மனுஷன் என்ன பண்ணுற முடியும், செத்துட முடியும். செத்துருவேன் செத்துருவேன் நினச்சா என்ன ஆகிடுவான், செத்துருவான். அதனால் அந்த மாதிரி செத்தீங்கன்னா அதுக்கு பொறுப்பு நானே கிடையாது. தவிர்க்க வேண்டிய வீடியோன்னு போட சொல்கிறேன் நான். இந்த கேள்வியை தவிர்த்து விடவும் அப்படின்னு வேணா போட சொல்கிறேன். முன்னாடியே போட்டு வச்சுக்கிற அறிவாளிங்க புத்திசாலிங்கெல்லாம் பார்க்காதீங்கன்ட்டு. இது நம்ம ஆளுங்களும் பார்ப்பாங்கல்ல, அவங்கள கூட என்ன பண்ணுவானா, அவசியம் இல்லாமல் பார்த்து குழப்பம் அடைய மாட்டான். ஆனால் பார்த்தா நீங்கள் குழப்பமே அடைய முடியாது, நமக்கு சொல்லலன்னு நினச்சி நீங்களே போயிடுவீங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.